Hey guys, praise the Lord. Actually இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். பட் வந்து இன்றைக்கி யூபிலி ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயர். ஸோ இந்த டைமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து பாவ மன்னிப்பு கடவுள்கிட்ட பெற்றுக்கொள்கிற டேஸ் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி வந்து சண்டே தான். பட் வந்து பாவ மன்னிப்புனா என்ன, நீங்களாம் பாவமே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, நீங்கள் மட்டும் பாவ மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் வந்து மனிதனாக பிறந்த எல்லாருமே பாவம் செய்கிறவங்க தான். ஸோ வந்துட்டு நல்லதும் கெட்டதும் நமக்கு தெரியும். கெட்ட விஷயம் தெரிஞ்சு அது துணிகரமாக செய்கிற நம்மளும் பாவி தானே. ஸோ கடவுள் கொடுத்துருக்காரு, கடவுள் நிறைய கட்டளைகள் கொடுத்துருக்காரு. பைபிள்ஸ் படி பார்க்கும்போது நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொல்லியிருக்காரு. பட் நம்ம அதெல்லாம் கீழ்ப்படிகிறோமா, கேட்குறோமா? இல்லை. ஸோ வந்துட்டு கடவுள் சொல்லிட்டார், அவர் பேச்சை நம்ம எதுக்கு கேட்கணும்? நம்ம சுயநலமாக தான் நம்ம வாழ்கிறோம். நிறைய விஷயங்களை நம்ம பாவம் செய்கிறோம்ல. ஸோ வந்துட்டு பெற்றவங்க பேச்சை மதிக்காமல் இருக்கலாம், பொய் சொல்லலாம், திருடலாம், பாவம் ஒழுக்கக்கேடான பாவங்களை நம்ம ஈடுபடலாம். ஸோ தவறான சிந்தனைகள், எண்ணங்கள், இது உடம்பு சம்மந்தமான எல்லா காரியங்களுமே பாவம்தான். நீ சின்னதாக இருதயத்தில் ஒன்று நினச்சிக்கிட்டு வாயால் ஒன்று பேசுகிறது கூட பாவம்தான். உன் கண்ணால் செய்கிறதும் பாவம்தான், காதால் கேட்குற விஷயங்களும் பாவம்தான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாவங்களை குறிக்கும். சும்மா வந்துட்டு விபச்சாரம், வேசித்தனம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பாவங்கள் இருக்குது. பட் வந்து மனிதனாக பிறந்த எல்லாருமே ஏதோ ஒரு வழியில் பிறருக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், பிறரோட வீட்டை இச்சிக்கலாம், பிறர் உடைமைகளை நம்ம ஆசைப்படலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய காரியங்களை பாவங்களை குறிக்கும். சும்மா வந்துட்டு நான் வந்து பாவமே செய்யலை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் பாவம் செய்யாமல் இந்த உலகத்தில் எந்த மனிதனாலும் வாழ முடியாது, எப்பேற்பட்ட பரிசுத்தவனாக இருந்தாலும் சரி. ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து பாவம் பண்ணாமல் வாழணும் அப்படின்னா நீங்கள் பாவின்றது ஒத்துக்கணும் கடவுள்கிட்ட. நான் வந்து பாவி, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒத்துக்கலாம். ஆனால் பாவி இல்லைன்னு மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்க, கடவுள் மன்னிக்கவே மாட்டார். நீங்கள் வந்து ஏன்னா நம்ம எல்லாமே பொதுவாக பாவத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம், சரியா? அதனால இந்த இயரில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் பாவ மன்னிப்புக்குன்னு இந்த இயரை வந்து அந்த காலத்தில் பழைய ஏற்பாட்டுப்படி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து பாவ நிவாரண பலியை நம்ம ஒப்பு கொடுத்து கடவுள்கிட்ட பண்ணி போய்க்கணும். ஓகே, பாய். அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்மலாம் பிறக்காத காலத்தில் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி இந்த பூமியில் வந்து சட்டத்திட்டங்கள்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ வந்துட்டு பைபிள் ஹிஸ்ட்ரி படி பார்த்தீங்க அப்படின்னா பழைய ஏற்பாட்டிலலாம் லேவியராகமம், உபாகமம் இப்படி சில ஹிஸ்ட்ரியெல்லாம் படிக்கும்போது ஸோ கடவுள் வந்து நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் கொடுப்பாரு. எப்படிலாம் மனிதர்கள் இருக்கணும், வாழணும் அப்படின்ட்டு நிறைய ரூல்ஸ். அதாவது இயேசுவா கடவுள் வந்து இயேசுவா பிறக்கறதுக்கு முன்னாடியே அவர் பிதாவாக இருந்தார் பாருங்க. அப்போவே அந்த கட்டத்திட்டங்கள்லாம் கொடுத்துருப்பாரு. அந்த கட்டளைகள் எல்லாம் மனிதர்கள் இன்ன வரைக்கும் யாருமே ஃபாலோ பண்ணல. பட் இயேசுவா இறங்கி வந்து அவர் ஃபாலோ பண்ண சொல்லிட்டு போயிட்டார். பட் இன்றைக்கும் அவங்க யாரும் ஃபாலோ பண்ணல. ஆனால் நம்ம எல்லாருமே அந்த 10 கட்டளைகள் மட்டும்தான் பிடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட பைபிளில் எக்கச்சக்கமான கட்டளைகள் இருக்குது. எந்த கட்டளையும் மனுஷனால் ஃபாலோ பண்ணவே முடியாது. ஏன்னா மனுஷன். ஸோ வந்து நம்மளால் பாவம் செய்யாமல் இருக்க முடியாது. சிந்தனையினாலும் எண்ணங்கள்னாலும் செயல்களினாலும் நம்ம செய்கிற பாவங்கள் நிறையாவே இருக்கும். ஸோ வந்துட்டு கடவுள்கிட்ட நீ பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புரவாகி மன்னிப்பு கேட்டுருங்க. ஏன்னா நீ வந்து பரிசுத்தவான் கிடையாது. மனுஷனாக வாழ்கிற எவனுமே பரிசுத்தவான் கிடையாது. எல்லாருமே.